உலக மக்கள் பல விதத்தில் பேசுவார்கள், அதை நாம் நம்ப வேண்டாம். நமக்கு வேதம் என்ன சொல்கிறது அதை நாம் நம்புவோம். இஸ்ரேல் தேவனுடைய நகரம். அந்த நகரத்தை தேவன் காக்கிறார். சில சேதங்கள் வரலாம், ஆனால் அந்த தேசத்தை தேவன் சத்ருவின் கையில ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த தேசத்தை மற்றவர்கள் சுதந்திரிக்க முடியுமே தவிர, கர்த்தர் அந்த தேசத்தை ஒப்பு கொடுக்காமல் அதை ஒருவராலும் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது, அழிக்க முடியாது. இது வேதத்தின் அடிப்படை. இதுவரை இஸ்ரேல் எத்தனையோ யுத்தங்களை சந்தித்திருக்கு, அதுல தோல்வி கிடையாது, அது தோல்வி ஆகாது. ஏனென்றால் அதற்கு கர்த்தர் அக்கினி மதிலாய் இருக்கிறார். அதற்கு மத்தியிலே அவர் மகிமையாய் எழுந்தருளுகிறார். அதற்கு பல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் ஆபிரகாமுக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். வெளிப்படுத்தல் விசேஷத்துல எல்லாம் அந்த தேசத்தையும் இனத்தையும் குறித்து பேசுகிறது. ஆதியாகமம் 12 வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் யூதர்களை குறித்து பேசிக்கொண்டே வருகிறது. இது சரித்திரம், இது வரலாறு. இயேசு கிறிஸ்து ஏன் அங்கு பிறந்தார் என்றால், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம், உன் சந்ததியில் மூலமாக பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். அப்படி என்றால் உன் சந்ததியிலே கிறிஸ்து பிறப்பார், அதன் மித்தமாக உலக மக்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரேல் தேசம் கர்த்தருடைய கரத்திலே அது அலங்கார கிரீடமாக இருக்கிறது. அது மகாராஜாவினுடைய நகரம். துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் அல்ல, தேவன் அவர்களை சிதறடித்தார். மனிதன் துரத்தவில்லை, தேவன் தான் அவர்களை துரத்தினார். ஏன் துரத்தினார் என்றால், அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தபடினால் இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களிலே அவர்கள் இயேசுவுக்கு விரோதமாக பேசி அவர்கள் தங்களுக்கு தாங்களே சாபத்தை வருவித்துக் கொண்டார்கள். இவர் மீது வருகிற இரத்த பலி எங்கள் மீது, எங்கள் பிள்ளைகள் மீது வரட்டும் என்று சொன்னார்கள். இதன் நிமித்தமாக அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். தேவன் அவர்களை துரத்தினார். ஆனால் மீண்டும் அவர் சொன்ன வார்த்தை, கடைசி நாட்களிலே அவர்களை ஒன்று சேர்த்துவேன். துரத்தி அடிக்கப்பட்ட யூதர்களை மீண்டும் கொண்டு வந்த அந்த தேசத்திலே அவர்களுக்கு தந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணுவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் அல்ல, தேவனால துரத்தி அடிக்கப்பட்டவர்கள். மீண்டும் கூட்டி சேர்த்தவர் தேவன்தான். அந்த தேசத்தை அதை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் பல வழிகளை உண்டு பண்ணுகிறார். அது ஒரு குட்டி நாடு, சின்ன நாடு. ஏன் அதை எல்லா தேசங்களும் அதற்கு விரோதமாக யுத்தம் செய்யணும், அதை அழிக்கணும் என்று நினைக்கிறார்கள் என்றால், சாத்தானுக்கு தெரியும், இந்த இனத்தை அழிக்க வேண்டும், இந்த இனத்தில தான் கிறிஸ்து பிறந்தார் என்பது சாத்தானுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் அந்த தேசத்தின் மீது இந்த உலக அரசாங்கங்கள் எல்லாம் நோக்கி பார்க்கிறது. ஆனால் கர்த்தருடைய கரத்தில் இஸ்ரேல் தேசம் பாதுகாப்பாக இருக்கிறது. அதற்கு அவர் அக்னி மதிலாய் இருக்கிறார். அதை சுற்றிலும் அக்னி மதிலை வைத்திருக்கிறார். அதன் மத்தியிலே அவர் இருக்கிறார். அவர் அந்த தேசத்திற்கு துணை இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாகவே அது எப்போது அந்த தேசம் அழிந்து போயிருக்கும். அதற்கு துணை நிற்கிறார். அவருடைய தூதர்கள் நிற்கிறார்கள். அவர்களை பாதுகாக்கிறார். அவர்களை கடைசி வரை அவர்களை சுமந்து செல்வார். இது ஆபிரகாமுக்கு பண்ணின வாக்குத்தத்தம். அதை நிறைவேறி வருகிறது. அதை நிறைவேறிக்கொண்டே இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் வருகை வரை இந்த யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இயேசுவின் வருகைக்கு முன்பாக தான் 7 வருடம் அந்த இஸ்ரேல் தேசத்தை சாத்தான் தன் வசமாக வைத்துக் கொள்வான். அது கர்த்தருடைய உடன்படிக்கை செய்த தேசம். பல தரப்பு உலகம் எல்லாம் இப்படி ஆகும் அப்படி ஆகும் என்று பேசும். அவர்கள் இடத்துல இத்தனை ஆயுதங்கள் இருக்கு, இவ்வளவு இருக்கு, இஸ்ரேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லலாம். ஆனா இஸ்ரேல் ஒன்றும் செய்ய முடியாதுதான். ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் செய்கிறவர். அவர்களுக்காக அவர் யுத்தம் செய்கிறவர். தம்முடைய தூதர்களை அனுப்பி அந்த இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்ய வைக்கிறவர். தாவீது, கோலியாத் இவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். தாவீது, கோலியாத் 800 பவுண்டு வெயிட். அவ்வளவு பெரிய கோலியாத்தை இந்த சின்ன தாவீது ஒரு கல்லினாலே வீழ்த்தினான். பார்ப்பதற்கு இஸ்ரேல் தேசம் சின்னதாக இருக்கும், ஆனால் பலம் அதற்கு பெரிதாக இருக்கிறது. அந்த பலம், அந்த பெலன் தான் கர்த்தர் யெகோவா தேவன். அதற்கு பெலனா இருக்கிறார், அதற்கு அரணா இருக்கிறார், அதற்கு அடைக்கலமா இருக்கிறார், அதற்கு கோட்டையா இருக்கிறார், அதற்கு கேடகமா இருக்கிறார். அவரோடு எதிர்த்து நிற்பது இந்த உலகத்துக்கு தீமையை கொண்டு வரும், மக்களுக்கு தீமையை கொண்டு வரும். தேவனுக்கு எதிர்த்து நிற்கும் போது எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது தீமையை விளைவிக்கும், ஆபத்துகளை கொண்டு வரும், சேதங்கள் உண்டாகும். அந்த தேசத்துக்கு விரோதமாக எழும்புகிற ராஜ்யங்கள், அந்த தேசத்தை அழிக்கணும் என்று நினைக்கிற ராஜ்யங்கள், அது தேவனுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிற ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தை மனிதன் ஜெயிக்க முடியாது. இந்த உலக ராஜ்யங்கள் ஜெயிக்க முடியாது. அவர் சுவாசத்தினாலே சத்துருக்களை அழிப்பாராம். அது ஒரு மகா பெரிய யுத்தம் நடக்க போகிறது. அதற்கு தான் இதெல்லாம் இப்போது தயார் ஆகிக்கொண்டு இருக்கிறது. மற்றபடி ஒன்றும் கிடையாது. இது கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அடையாளம், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஒரு அடையாளம். நாம் ஆயத்தமாயிருந்து நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். God bless you.